பார்த்து பார்த்து, சின்ன பொண்ணு நான் இருக்கிறேன், பார்த்து பார்த்து.
ஐயோ! அப்பா! அதாவது சின்ன பொண்ணா இருந்தாலும் சரி, பெரிய பொண்ணா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தரோட சண்டை போட்டுக்காம, சண்டை சச்சரவு இல்லாம, விட்டு குடுத்து அனுசரிச்சு போற வாழ்க்கைய நாம வாழ்ந்தாவே போதும். அது 4 பேத்துக்கு தெரியட்டும். அது ஒண்ணும் தப்பு கிடையாதுல்ல. தெரியாம இருக்கிறதுனால தான் நெறைய பேத்துக்கு பிரச்சனை. ஒரு சின்ன விஷயம் ஒண்ணும் இல்ல. ஒரு பர்த்டே வந்து எப்பன்னு தெரியல. ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்ல ஒரு பொண்ணோட பர்த்டே எப்பன்னு புருஷனுக்கு தெரியல. அதனால டைவர்ஸ்க்கு போய் சண்டையாகி பிரிஞ்சே போயிட்டாங்க. ஒண்ணும் இல்ல. இது அவர் மறந்துட்டாரு அப்படின்னு.
ஹாய் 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 சுஜம்மா, இனிய காலை வணக்கம்.
விஷ் பண்ணல அப்படின்னு.
வாங்க வாங்க வாங்க.
எதுக்கு இதுக்கெல்லாம் வந்து சண்டை வருது பார்த்தீங்களா? என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகுது பார்த்தியா?
ஆமாம்,
இதெல்லாம் நாம கடந்து போகணும்.
அங்க பாருப்பா. ஆமாம், நானும் இந்த காதல் ஜோடிக்கு ஃபேன். ஆமாம் சுஜாம்மா.
யார் சொல்றாங்க?
ஹாய் அண்ணா, ஜானுமா, hi hi Hi.
சுஜாமாவா? Okay, okay, okay.
வாங்க வாங்க.
நாம இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன வழியோ?
வணக்கம் சுஜா சிஸ்டர், வணக்கம். அஜு, எப்படி கண்டுபிடிக்கிறீங்க செம்பருத்தி சிஸ்டர்? அவங்க அப்படிதான், ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க வந்ததை.
ம்.
அர்ஜுன் நீங்களா தான் இருக்கும் அப்படின்னு என்னோட உள் மனசு சொல்லிச்சு, அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிய காலை வணக்கம் சுஜாமா. எங்க அப்பா பசங்களுக்காக யோசிக்கல, பசங்களுக்காக சம்பாதிக்கிறோம், பசங்களுக்காக பிடிச்சதெல்லாம் பண்றோம்.
ம்.
இப்படி பசங்களுக்காக யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம அந்த பிப்ரவரி 14 அந்த நாள் ஒரு நாள் மட்டும் தான் நமக்காக.
இல்ல நீங்க எல்லா நாளும் பிப்ரவரி 14 இருங்க. அப்புறமேட்டு அவங்களே யோசிப்பாங்க. ஓ! வாழ்ந்தா இப்படி வாழணும். அப்பா, அம்மா மாதிரி நாமளும் வாழணும்னு யோசிப்பாங்க. அத நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க பிள்ளைங்க உங்கள பார்த்து என்ன கத்துக்கிறாங்கன்னா, நல்லா வேலைக்கு போணும், நல்லா படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னெல்லாம் கத்துக்கிறாங்க. அது ஓகே. அத தாண்டி எப்படி வாழணும், வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது அவங்க மத்தவங்கள பார்த்து கத்துக்க கூடாது. உங்கள பார்த்து கத்துக்கணும். அதாவது வாழ்ந்தா நம்ம அப்பா, அம்மா மாதிரி வாழணும். அவ்வளவு சந்தோஷமா நல்லது, கெட்டது எவ்வளோ இருந்தாலும் ஒருத்தர் இன்னொருத்தரோட விட்டு குடுத்து அனுசரிச்சு போற மாரி, அவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்றது தான் ஒரு சக்சஸ்ஃபுல். மத்தபடி வேலைக்கு போறது, பணம் சம்பாதிக்கிறது, படிக்கிறது, அது யார பார்த்து கத்துக்கிட்டா என்ன? ஆனா வாழ்க்கை நம்மள பார்த்து நம்ம பிள்ளைங்க கத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
லைக் டன், thank you சுஜாமா. யோசிக்கிற மாதிரி தெரியுது. ஆமாம். ஹாய் செம்பருத்தி, ஹாய்.
என்ன யோசிக்கிற மாரி தெரியுது?
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? யார் யோசிக்கிறா தங்கம்? மதுரை அழகரே, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டீங்க, அதான் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஆமாம், உண்மைதான். ஹாய் சுஜா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம மனசக்குட்டி. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இட்லி உப்புமா. நாங்கெல்லாம் பாரு எப்படி எதை எப்படி வந்தாலும் கண்டுபிடிச்சிடுவோம். நாங்கள் தான் எப்படி வந்தாலும் கண்டுபிடிச்சிருவோமே. தம்பியா, பட்டு சாரி எடுத்து கொடுங்க. ஆ ஏ அப்பா சாமி,
பட்டு சாரி. ஓ! பட்டு சாரியா? ஆ.
ஏ பட்டுசாரி இருக்கிறதுலையே ஒன்றை கூட நான் கட்டாத கிடக்கிறேன்.
ஆமா.
ஏதோ விசேஷத்துக்கு போனால் கூட கட்டாத கிடக்கிறேன்.
இது கட்ட மாட்டேன்.
நான் கட்ட ஒரே புடவை எனக்கு நோகாமல் இருக்கணும், அந்த மாதிரி புடவை தான் கட்டுவேன்.
அந்த காத்து மாதிரி இருக்கும் அந்த சாரி.
ஆ ஆமாம்
வெயிட்டே இல்லாம இருக்கும். அந்த சாரி தான் கட்டணும்.
ஆமாம், எனக்கு பட்டு சாரியே எத்தனை சாரி இருக்குது, யார் கட்டுவா இதெல்லாம்? நீங்கள் வேற. ஐயோ எனக்கு வேண்டாப்பா. ஹாய் மனசா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அழகா பேசுறீங்க அண்ணா, அருமை அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம சுஜாமா.
யார் சொல்றாங்க? சுஜா. Okay, okay. இல்ல அழகாலாம் நான் பேசல. நான் உண்மையான விஷயத்த சொல்றேன். இப்ப நீங்க வந்து நல்லா படிக்கணும்னா அப்துல் கலாமே எடுத்துக்கங்க. அப்புறம் நல்லா சம்பாதிக்கணும் அம்பானிய எடுத்துக்கங்க. அத பார்த்தாலும் அவங்க கத்துக்க போறாங்க. பட் ஆனா எப்படி வாழணும்? வாழ்க்கையில என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, எத பார்த்து அவங்க கத்துக்க போறாங்க உங்க பிள்ளைங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ம்.
ஏய் என்னப்பா இது டிக்கெட்டா இது?
மத்தவங்கள பார்த்து கத்துக்கிறத விட, நம்மள பார்த்து அவங்க கத்துக்கட்டும். ஏன்னா நம்மள பார்த்து கத்துக்கிற பாடம் தான் அவங்களுக்கு நிலையானதா இருக்கும்.
ஏப்பா இந்த டிக்கெட்டை மறுபடியும் கொண்டு போய் கொடுத்தா படத்துக்கு விடுவாங்களா?
மத்தத விட. தரமாட்டாங்க. ஒரு படம் ஒரு தடவ தான் படம் பார்க்க முடியும்.
ஏ இங்கே பாருப்பா,
அதனால உங்களுக்கான உங்க பிள்ளைங்க உங்களுக்கான வாழ்க்கைய உங்ககிட்ட இருந்து கத்துக்கட்டும்.
டிக்கெட்டாமாப்பா, டிக்கெட்டா விடாமுயற்சி டிக்கெட்டு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது. அடாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து. சுற்றி போட்டுக்கோங்க ஜனம்மா. ஐயோ ஐயோ, ம் ரொம்ப கரெக்ட் அண்ணா.
பாத்தியா நெறைய சடக்கு விழுவுது. ம். ரொம்ப கரெக்ட் அண்ணா. ஆமா.
ம்
என் பொண்ணுக்கு நான் அதான் சொல்லிக் குடுத்துருக்கேன். எங்கள மாதிரி நீ வாழணும்னு அவ மனசுல தோணுச்சுன்னா, அது சக்சஸ்ஃபுல் லைஃப்.
ம்
ஆனா என் பையன் சொல்லுவான், என் பொண்ணு 2 பேருமே சொல்லுவாங்க. நாங்க உங்கள மாரி பொழைக்கணும் அப்படின்னு.
அப்படிதான் இருக்கிறாங்க இது வரைக்கும்.
அப்படிதான் இருக்காங்க. சொன்ன மாதிரி.
இப்போ இருக்கிற வாழ்க்கையில டைம் கிடைக்கிறதே இல்லையாப்பா.
ம்.
டைம் கிடைக்கலப்பா நம்மளுக்கு. உங்களுக்கெல்லாம் டைம் கிடைச்சிருக்குது.
அதெல்லாம் இல்ல உண்மதான். நீங்க சொல்ற ஒரு காரணம் நான் ஒத்துக்கிறேன், இல்லன்னு சொல்ல. நேரம் கிடைக்கணும்.